Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, திரு K.A. Sengottaiyan இருக்கார் இல்லையா, அவர் அதிரடியாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகலேருந்து நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சியிலேருந்து விலகி போன எல்லாத்தையுமே வந்துட்டு ஒன்றிணைக்கணும், அதிமுக வந்துட்டு சரிவை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஸோ கட்சியிலேருந்து விலகி போன எல்லாத்தையுமே ஒன்றிணைச்சு மறுபடியும் பழைய அதிமுகவை மீட்டெடுத்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் வழியிலையும் ஜெயலலிதா வழியிலையும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு 10 நாள் கெடு அப்படின்றத தரேன் அப்படின்ற மாதிரியும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர்கிட்ட இருந்த முக்கியமான பதவிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்க எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவர் பறிச்சிருந்தாரு. அடிப்படை உறுப்பினர் அப்படின்ற பதவி மட்டுமே அவருக்கு விட்டு வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 10 நாள் கெடு கொடுத்திருந்த K.A. Sengottaiyan வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறமா எந்த விதமான இடங்கள்லையுமே அடிப்படலை, அதை தாண்டி எந்த விதமான பேட்டிகள் அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சீரியஸாக கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ப்ரெஸ் பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கேட்கும் போதுமே வந்துட்டு கூட நான் கெடு அப்படின்லாம் வந்துட்டு சொல்ல, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் விளக்கம் கொடுத்திருந்தார். ஸோ அதனால வந்துட்டு K.A. Sengottaiyan இருக்கார் இல்லையா, மறுபடியும் அதிமுகவே பயணம் பண்ண போறாரு போல, எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய தலைமையை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு போல அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நேற்று திடுதிப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா தேவர் ஜெயந்தி இருக்கு இல்லையா, அங்க வந்துட்டு ஓபிஎஸோட கார்ல போனது, அந்த நினைவிடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிடிவி தினகரனை சந்திச்சது, 3 பேரும் கூட்டா பேட்டி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தமிழக அரசியலை பரபரப்புக்கு உள்ளாக்கியிருக்காரு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லலாம். கட்சியை விட்டு நீக்கினா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்த்தோம் அப்படின்னா கட்சியை விட்டு நீக்கினா சந்தோஷம் தான், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, நீக்கட்டும், அதுக்கப்புறமா நான் என்ன பண்றேன் அப்படின்றத பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் பேட்டி கொடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள அவர்கிட்ட இருந்த அடிப்படை உறுப்பினர் பதவி அப்படின்றது பறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பத்தி நான் நாளை காலையில 11 மணிக்கு என்னுடைய ஆபீஸ்ல விளக்கம் தரேன் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லியிருந்தாலும் மறுபடியும் அரசியல் களத்தை பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம மாத்திருக்காரு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டிடிவி தினகரன், ஓபிஎஸ், K.A. Sengottaiyan இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சந்திப்புக்கான பின்னணி அப்படின்றது என்ன, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுக இனி என்ன ஆக போகுது, எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி டீல் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, எம்ஜிஆர் காலத்துல இருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதிமுகவில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியா வலம் வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எம்ஜிஆர் காலத்திலயா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவருடைய காலத்திலயா இருந்தாலும் சரி, அதிமுகவினுடைய உச்சகட்ட தலைவர்கள் அப்படின்ற பேர் எடுத்தோம்னா அதுல K.A. செங்கோட்டையனை புறக்கணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் அவ்வளோ முக்கியமானவராக அதிமுகல வலம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கான கட்சியில முக்கியமான அந்த பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்த வரைக்குமே வந்துட்டு கோபி பகுதிக்குள்ள என்ன நடக்கணும், யாருக்கு பொறுப்புகள் போடப்படணும், யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு அப்படின்ற மாதிரி கோபியை தன்னுடைய ஃபுல் கண்ட்ரோல்ல, ஈரோடு புறநகர் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய ஃபுல் கண்ட்ரோல்ல வச்சிருந்தாரு செங்கோட்டையன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடியினுடைய தலையீடு வந்ததுனாலையும் அதை தாண்டி வந்துட்டு கே.ஏ. செங்கோட்டையனுடைய ஆப்போசிட் குரூப் இருப்பாங்க இல்லையா, அரசியல் அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே பார்த்தோம் அப்படின்னா ஆதரிக்க ஒரு அணி இருந்துச்சுன்னா எதிர்க்க கண்டிப்பா ஒரு அணி இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய அணிக்கு சப்போர்ட்டா எடப்பாடி பழனிசாமி ஃபேவர் பண்றது, அவங்க சொல்லக்கூடிய ஆட்களுக்கு பதவி போடுறது அப்படின்னு சொல்லி இருந்தது தான் இந்த மோதலுக்கு ரொம்ப முக்கியமான காரணமா மாறிச்சு. அது எங்கெங்கேயோ போச்சு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய புகைப்படங்கள் போடல அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு, பரபரப்பு கிளப்பப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் லாஸ்டா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் சட்டமன்றத்திலே அதிமுக உறுப்பினர்களோட சேராம இருந்தது, திடுதிப்புன்னு பார்த்தோம் அப்படின்னா டெல்லிக்கு போய் பாஜக தலைவர்களை மீட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவருடைய அரசியல் கட்ட நகர்வுகளை பரபரப்புக்குள்ளேயே வச்சிருந்தாரு. தன்னை சுத்தி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு லைம் லைட்டை உருவாக்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அகெயின்ஸ்டா அவரால் நிராகரிக்கப்பட்ட அவர் மேல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படி சொல்றது, இல்லப்பா அவர் சரியா வரமாட்டார், அவர் வந்துட்டு துரோகி அப்படின்னு சொல்லி எண்ணம் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓபிஎஸ் ஒரு பக்கம், செங்கோட்டையன் ஒரு பக்கம், டிடிவி தினகரன், சசிகலா அப்படின்னு சொல்லிட்டு 4 பெரும் தூண்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக ஒருங்கிணைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 4 பேருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை விட ஒரு படி மேல அதிமுகவில் வந்துட்டு ஆண்டுகிட்டு இருந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இவங்க 4 பேரும் மீட் பண்ணியிருக்கிறது, இவங்க 4 பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது அவ்வளவு ஈஸியா எடப்பாடி பழனிசாமியால புறக்கணிச்சுட்டு போகக்கூடிய விஷயம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சசிகலாவை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் பல அதிர்ச்சிகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இக்கு வச்சு சொல்றது. கே.ஏ. செங்கோட்டையன் மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல முன்னணி தலைவர்கள், பல மூத்த தலைவர்கள் அதிமுகல இருந்து பிரிஞ்சு இவருக்கு எதிராக மறுபடியும் இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்ன பண்ண போறார் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி மேல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி வந்துட்டு கேட்டோம் அப்படின்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல இருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர்களா இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சின்னதா ஏதாவது ஒரு வேலை பண்றது, தில்லுமுள்ளு வேலை பண்றது, மாட்டிக்கிறது, கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து ஒருத்தரை வந்துட்டு கட்சி தலைவர் தூக்கி எறிகிறது, அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் மனசு திருந்தி வந்து மன்னிப்பு கேட்டார்னா எந்த தலைவர் அடிப்படை உறுப்பினர் பதவியை புடுங்கினாரோ அதே தலைவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் அவர் அமைச்சராக்கிலாம் அழகு பார்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்துட்டு அரசியல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பலருக்கு வந்துட்டு பார்த்தோம்னா மன்னிப்பு அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள்ல இருந்து எல்லாருமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டோம், ஓபிஎஸ் ஒதுக்கிட்டோம், சசிகலா ஒதுக்கிட்டோம், தினகரனை ஒதுக்கிட்டோம், எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நம்ம ஜெயிச்சிருந்தோம், ஸ்ட்ராங்கா மாறி இருந்தோம், நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துருந்தோம் அப்படின்னா பேச்சே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், அவர் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிக்கலாம். ஆனா கிட்டத்தட்ட 10 தேர்தல்கள் நம்ம தோற்கிறோம். சட்டமன்ற தேர்தலில் தோற்கிறோம், நாடாளுமன்ற தேர்தலில் தோற்கிறோம், ஊராட்சி தேர்தலில் தோற்கிறோம், நகர்ப்புற ஊராட்சி தேர்தலில் தோற்கிறோம். இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சந்திச்ச எல்லா தேர்தல்கள்லையுமே வந்துட்டு தோல்வி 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 தோல்வின்னு சொல்லிட்டு இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கட்சி 4-5 பிளவுபட்டு கிடக்கிறது. ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் டிடிவி அப்படின்னு சொல்லி இருந்தோம் அப்படின்னா யாருக்குமே வந்துட்டு அந்த வெற்றி வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கல. இது வந்துட்டு திமுகவுக்கு சாதகமா போய்கிட்டு இருக்கு. அவங்க செஞ்சதெல்லாம் வந்துட்டு செஞ்சுட்டு போட்டு இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா எந்த நிபந்தனையும் இல்லாம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாங்க கட்சியில இருந்து வேலை செய்யறதுக்கு ரெடின்னு சொல்லிட்டுலாம் ஓபிஎஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அவங்கள மறுபடியும் ஒண்ணு சேர்ப்போம், கட்சியை வலுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி அதை அக்செப்ட் பண்ணிக்காததுதான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் சசிகலா இல்லை ஓபிஎஸ் இவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வரோம், டிடிவி தினகரன்லாம் உள்ளே கொண்டு வரோம் அப்படின்னா நம்மளுடைய முதலமைச்சர் பதவி அப்படின்றது இருக்கு இல்லையா, அதாவது முதலமைச்சர் கனவு அப்படின்றது அந்த இடத்துக்கு வந்துட்டு இவங்கெல்லாம் அடி போடுவாங்க. எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அந்த தலைமை பொதுச் செயலாளர் பதவி அப்படின்றது வந்துட்டு அவங்க கைகளுக்கு போயிடும். அரசியல்ல நம்ம ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், இருந்த இடம் தெரியாமல் போயிடுவோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க மூலியமா தான் நம்ம பதவிக்கே வந்தோம், பின்னாட்கள் அவங்களே நம்ம தூக்கி எறிஞ்சிருக்கோம். ஸோ இதை வந்துட்டு அவங்க அவ்வளோ ஈஸியாலாம் விட்டுற மாட்டாங்க அப்படின்றதுனால தான் எடப்பாடி பழனிசாமி யாரையுமே சேர்த்துக்க அக்செப்ட் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. பட் இப்போ எல்லாருமே எடப்பாடி பழனிசாமியே இல்லாத ஒரு அதிமுக உருவாக்கிட்டா என்ன, அவருக்கு கீழே இருக்கிறதுக்கு இந்த பக்கம் நம்மளாம் வந்துட்டோம், எடப்பாடி பழனிசாமியை தனியாக விட்டுட்டோம் அப்படின்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக தனியாக போக போறாரு. அங்கே எல்லாரும் அங்கே எப்படி சொல்றது, இங்கே எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இருக்காரு, அதிமுக இருக்க எல்லாம் எங்கே இருக்கோம்னா இதுதானே அதிமுக அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பல முக்கிய முன்னாள் அமைச்சர்களுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்துட்டு பேட்டிகள் ஆ ஊ அப்படிலாம் நடக்காது, அவங்க சொல்றதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே பல மூத்த அமைச்சர்களுடைய முன்னாள் அமைச்சர்களுடைய மௌனம் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பா ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் 6 மாசம் கூட முழுசா இல்லாத ஒரு காலகட்டத்தில் கட்டுக்கோப்பா இருந்த ஒரு கட்சியில மறுபடியும் கலகம் வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னதான் கே.ஏ. செங்கோட்டையனை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தூக்கியிருந்தாலும் அதனுடைய பின்விளைவுகள் என்ன மாதிரி இருக்க போது, எடப்பாடி இந்த எலெக்ஷனை எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்க செங்கோட்டையனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? செங்கோட்டையன் இல்லாம கோபி தொகுதியில அதிமுகவால ஆதிக்கம் அப்படின்றத செலுத்த முடியுமா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கலாம். தர பை பை.